பாலமேடு அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில்களின் பங்குனி பொங்கல் திருவிழா மதுரை மாவட்டம் பாலமேட்டில் உள்ள இந்து நாடார்கள் உறவின்முறை சங்கத்திற்கு தனித்து புராதன பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன், ஸ்ரீமாரியம்மன் திருக்கோவில்களில் பங்குனி பொங்கல் திருவிழா கடந்த இரண்டாம் தேதி சாட்டுதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து நேற்று இரவு எட்டு மணியளவில் மாரியம்மன் கோவில் முன்புள்ள கொடிமரத்திற்கு பல்வேறு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் செய்யப்பட்ட பின்னர் கொடியேற்றம் நடைபெற்றது. பத்திரகாளியம்மனுக்கு மலர் அலங்காரம் மற்றும் கண்திறப்பு விழா நடைபெற்றது. பத்திரகாளியம்மன் கோவிலில் இருந்து மாரியம்மன் சக்திகரகம் அலங்காரம் செய்து வான வேடிக்கையுடன் நகர்வலம் வந்தது. நேர்த்திக்கடன் செலுத்தவுள்ள ஏராளமான பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் தொடங்கினர். தொடர்ந்து முளைப்பாரியை திண்ணையில் வைத்து கும்மியடித்து அபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவையொட்டி ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். வருகிற பதினேழாம் தேதி திருவிழா நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் பக்தர்கள் பால்குடம், மாவிளக்கு, அக்கினிசட்டி எடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக்கடன்களை செலுத்துவார்கள். பதினெட்டாம் தேதி முளைப்பாரி ஊர்வலம் நடைபெறும். இதற்கான ஏற்பாடுகளை இந்து நாடார் உறவின் முறை சங்கத்தினர் செய்திருந்தனர்.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. ஓ என்னம்மா கோபமா எங்களை பாரம்மா, சிம்மரதம் ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வானச்சவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வீர தீபம், அவ சங்கு கழுத்துதான் பரிவாரம். எங்க அம்மா எழுந்துட்டா புலவைய போடு, தாரி பாதத்தில் பூஜைய போடு. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
ஆலயத்தாயே பட்டிய விருந்தோம் முப்பாத்தம்மா, உன் தண்டை குலுங்க ஆடடி.
உலகாளும் ஜெகன்மாயே அம்மா சிவகாமி, எங்க குரத்தீர அருள் வாக்கு தாடி, மகராசி உயிர் யாவும் படைக்கின்ற ஜனனி, பம்பை ஒலியோடு வர வேண்டும் பவனி. இந்த முஸ்லீமுக்கும் ரத்தம் ஒன்றல்லவா, சூசை வடிவேலும் ஒரு தாயின் பிள்ளை அல்லவா. சந்தன பூசிக்கோ குங்கும பூசிக்கோ, தாய் பராசக்தி கொன்றென வேண்டிக்கோ. சந்தன பூசிக்கோ குங்குமம் பூசிக்கோ, தாய் பராசக்தி கொன்றென வேண்டிக்கோ. தாய் பராசக்தி கொன்றென வேண்டிக்கோ. தாய் பராசக்தி கொன்றென வேண்டிக்கோ.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.